Athipatti போல ஒரு கிராமமே அழிஞ்சிட்டு வரும்னு சொன்னா நம்ப முடியுமா? பெண்கள், பெரியவர்கள், சிறியவர்கள் அப்படின்னு சொல்லி எல்லாரோட அழுகை ஓலத்துல தான் தொடங்கியிருக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டம் காரணபுரத்தில் உள்ள மக்கள் அன்றைய பொழுது. காரணம் என்னன்னா கள்ளச்சாராயம். கள்ளச்சாராயம் குடிச்சு மூணு பேர் இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்ததும் மீடியா நண்பர்களும் அங்கே போய் கேட்டிருக்காங்க என்னாச்சு அப்படின்னு. அப்போ அந்த இறந்தவரின் மனைவி சொல்லியிருக்காங்க, அவருக்கு அந்த கள்ளச்சாராயம் குடிச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு என்கிட்ட சொன்னாரு, அதனால வயிறு எரியுது, வயிறு வலிக்குது அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இதை கள்ளச்சாராயத்தை தடை பண்ணணும் அப்படின்ன மாதிரி ஒரு புகாரையும் வச்சிருந்தாங்க அந்த கிராம மக்கள். இனி இந்த சாராயத்தினால எந்த உயிரும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தரப்புல இருந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு மாவட்ட கலெக்டர் என்ன ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாருன்னா, அது கள்ளச்சாராயம் கிடையாது, அவருக்கு வந்து வயிற்று வலியில தான் இறந்துருக்காரு, அதுல வந்து குடி இறந்தவர் ஒருத்தர் வந்து குடிப்பழக்கமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை சொல்லி அந்த கள்ளச்சாராய விஷயத்தை வந்து மூடி மறைக்கிறதுக்கே பார்த்தாங்க. நேரம் போக போக பலி எண்ணிக்கை அதிகமாக வந்துட்டு இருந்து அப்போ சிபிஎம் மாநில செயலாளர் ஒருத்தர் சொல்றாரு, கள்ளச்சாராயம் அப்படின்றது வந்து காவல்துறைக்கு தெரியாம நடந்திருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி. இதில் கவனிக்க வேண்டியது என்னன்னா, காவல்துறை அப்படின்றது வந்து முதலமைச்சருடைய நேரடி கட்டுப்பாட்டில் கீழ் உள்ளது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் போக போக கள்ளக்குறிச்சி எஸ்பியை வந்து பணி பணியிட நீக்கம் பண்ணியிருக்கோம், மாவட்ட ஆட்சித்தலைவரை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி முதல்வர் stalin வந்து அவரோட எஸ் எக்ஸ் வலைதள பக்கத்துல வந்து போட்டிருந்தாரு. அதுக்கு அதுல வந்து ஒரு குறிப்பும் போட்டிருந்தாரு, என்னன்னா இது மாதிரிப்பட்ட தவறுகள் செய்வர்களும் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு வசனமும் போட்டிருந்தாரு. இரும்பு கரம் கொண்டு இவங்க ஒடுக்கிறது யாருன்னு பார்த்தாச்சுன்னா, ஆன்லைன்ல வந்து ஒரு பதிவு போடுறாங்க. குறிப்பா சொல்ல போயாச்சுன்னா, நேற்றுக்கு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லியிருந்தாரு, அது வந்து கள்ளச்சாராயம் கிடையாது அப்படின்ற மாதிரி. நான் நினைச்சேன் அப்பவுமே அந்த டைம்லயே வந்து கள்ளச்சாராயம் அப்படின்னு சொல்லி போட்டவங்க மேல எல்லாம் கேஸ் போடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சேன். கடந்த வருடமே கள்ளச்சாராய வியாபாரிகளுடன் அமைச்சர் மஸ்தானுக்கு நெருங்கிய தொடர்பு இருப்பதாட்டு அது மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகாரையும் வச்சிருந்தாரு முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரியும் பாஜக மா மாநில தலைவருமான அண்ணாமலை. இதுல வந்து போதைப் பொருளுடன் சம்பந்தப்பட்டவன் ஒண்ணு திமுக அமைச்சராக இருக்கான், இல்லைன்னா வந்து திமுக நிர்வாகியா இருக்கான். அண்டை மாநிலத்திலிருந்து கடத்தி வரப்படும் பான்பராக்கு குட்கா பொருட்களை தமிழகத்தில் நிரந்தர தடை விதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைச்சரும் பேசியிருந்தாரு. தமிழ்நாட்டில் காய்ச்சப்படும் கள்ளச்சாராயத்திற்கு எப்போது தடை விதிப்பாங்க அப்படின்னு மட்டும் இவங்க யாருமே எதுவும் சொல்லலை. கடந்த வருடம் கள்ளச்சாராயம் உயிரிழப்பு பதினஞ்சு, அதுக்கு காரணமாக இருந்த கள்ளச்சாராயம் காய்ச்சியவனை ஊக்கப்படுத்தும் விதத்துல ஐம்பதாயிரம் நிவாரண தொகையும் கொடுத்திருந்தாங்க திமுக அரசு. இந்த வருடம் நேற்றைக்கு இரவு நிலவரப்படி பதினெட்டு பேர் உயர்ந்து உயிரிழந்திருக்காங்க. இன்னைக்கு காலையில பார்த்தாச்சுன்னா முப்பத்தி நாலு பேர் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வருது. நிமிடத்துக்கு நிமிடம் வந்து உயிர் பலி அதிகரிச்சு தான் போயிட்டு இருக்குது. இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சினவனு அரெஸ்ட் பண்ணியாச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பதிவும் போட்டிருந்தாரு முதலமைச்சர். அவருக்கு வந்து ஒரு லட்சம் உதவித்தொகை கொடுக்கப்படுமா அப்படின்ற மாதிரி அதுக்கு கீழே வந்து நிறைய பேர் கமெண்ட்டும் பண்ணியிருந்தாங்க. முதல்வர் என்ன சொல்றாருன்னா, யாரும் குறை சொல்லாத முடியாத ஆட்சி அப்படின்னு. ஆனா இந்த மூன்று ஆண்டுகள் தான் எல்லா குறையுமே நடக்குது. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரத்துல முப்பத்தி நாலு உயிர்கள் பலியாயிருக்கு.
இதற்கு காரணமாக இருந்த அரசு அதிகாரிகள் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட பத்து பேரை சஸ்பெண்ட் பண்ணி அந்த அதிகாரிகளை கை காட்டி தப்பிக்க பார்க்குது திமுக அரசு. இரண்டு நாட்களுக்கு முன்னாடி கூட ஒருத்தர் பேசியிருந்தாரு, தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு பாதிக்கப்படவில்லை அப்படிங்கிற மாதிரி. அரசு அதிகாரிகள் பத்து பேரை சஸ்பெண்ட் பண்ண திமுக முதல்வர் stalin தான் இந்த kallakurichi கள்ளச்சாராயம் விவகாரத்துல முழுக்க முழுக்க முழு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடைகளை மூடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான வாக்குறுதியை கொடுத்து வெற்றி பெற்று வந்த திமுக அரசு தான் காவலர்களின் உதவியோடு கள்ளச்சாராயத்தையும் காய்ச்சுது அப்படின்னு சொல்லி நான் சொல்லல, சிபிஎம் மாநில செயலாளர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு.